காலபுருஷனுக்கு 10வது ராசி மகர ராசி. அப்ப மகரம் மகரம் அகரம், மகரம் சிகரம் சாதாரணது இல்லைங்க. தான் வேலை உண்டு தான் உண்டு, தான் சுகம் உண்டு தான் உண்டு, தான் புத்தி உண்டு தான் உண்டு, தான் பணி உண்டு தான் உண்டு. பிறரை எதிலையும் இழுக்காதவங்க, பிறரை எதிலையும் இழுக்க மாட்டாங்க. அவங்க உண்டு அவங்க வேலை உண்டுன்னு இருப்பாங்க. அப்படிப்பட்டது தான் மகரத்துக்கு அந்த மகர குணம் கொண்டவங்க. அதனால தான் அதுக்கு நம்ம முன்னோர்கள் எப்படி சொல்ற, உன்னை பிடிக்காத யாருக்கும் நீ ஒருபோதும் பாரமாக இருந்து விடாதே, தூரமாக இருந்து விடு. அதனால் தாங்க முகம் சுளித்தாலோ உங்களால் பார்த்தவுடன் அவர்கள் வேறு பாதையில் போயிடுவாங்க. ஏ பார்த்துப்போ, யார் போகிறது தெரியுதா, பார்த்துப்போ. என்ன சங்கீதா என்ன பண்ற, குழந்தைய பார்த்து கூட்டிட்டு போ, எதிர்த்தாப்புல யார் வரணும் பார்த்துக்கிட்டியா, பார்த்து கூட்டிட்டு போ. அதுதான் மகரம். யாரு என்ன எதை பற்றி நீ உன் வேலையை பார்த்துக்க, உன் வேலையை பார்த்து கரெக்டாக கூட்டிட்டு போ. யார் எங்கே போறணும் பார்க்காதே. அவங்களுக்கு இன்னொரு பேர் தெரியுமா, மகரம் கும்பத்துக்கு கர்மமே கண்ணாயினார், கர்மமே கண்ணாயினார். அப்ப மகரத்துக்கு எப்படி இருக்கும் சனீஸ்வருடைய வக்கரம்? அதுல 3 நட்சத்திரம், உத்திராடம், திருவோணம், அவிட்டம். உத்திராடம், திருவோணம், அவிட்டம். அப்போ 3 நட்சத்திரமே மிகப்பெரிய உயர்ந்த நட்சத்திரத்துக்குரிய அதிபதிகள், அதிகாரிகள், ஹெச்ஓடிகள், பேரரசர்கள், சக்கரவர்த்தி, எம்பரர், 3 பேருமே ஒன்றும் பண்ண முடியாது. 3 பேரையும் ஒன்றும் பண்ண முடியாது. அந்த ரிஷபத்தை பாருங்க, அதுக்கு நாங்கள் திரிகோணமோடு நம்ம சொல்லுவோம். அந்த ரிஷபத்தை பாருங்க, 1 2 3 4 5. அதே மகரத்தை பாருங்க, கன்னிலிருந்து 1 2 3 4 5. மகரத்திலிருந்து ரிஷபத்துக்காங்க 1 2 3 4 5. அதுக்கு ஒரு திரிகோணாதிபதி. அந்த 5க்கு 5 பாருங்க, அதுல இருக்கக்கூடிய கிரகங்கள் பார்க்கணும், அந்த அதிபதியை பாருங்க. அந்த அதிபதியெல்லாம் எவ்வளவு வலிமை பெற்றிருக்காங்க. அப்ப அதுக்குரிய ராசிக்காரங்க எப்படி இருப்பாங்க? தெளிவு குருவின் திருமேனி காணல், தெளிவு குருவின் திரு நாமம் செப்பல், தெளிவு குருவின் திரு வார்த்தை கேட்டல், தெளிவு குருவின் சிந்தித்தல் தானே. அதானே, அப்படித்தானே இருக்கணும். அப்படி இருந்தா தான் அதுக்கு மகரம். அப்படி இருக்கிறதுனாலதான் சிகரத்துல போய் விடுது.
அப்படி இருந்துச்சுன்னா உயரத்துல போய் கொடுக்குது. அப்படிப்பட்ட அதிபதிகள் உங்க வயது, உங்க ஜாதகம். அப்பா சனி வக்கரம்தான் பரவாயில்லை, பாதச்சனி வந்துருச்சு, 7.5 ஒரு வழியா முடிய போகுது. அப்படியே புரட்டி எடுத்துக்கோங்க ஜாதகத்தை, வயசையும் புரட்டி ஜனன தசாபத்தியும் வயசையும் எடுத்து பார்த்துக்கோங்க, என்ன நடக்குதுன்னு பாருங்க. எந்த திசையில உங்க கிரகம் எங்க இருக்குது உங்க ஜாதகத்துல. அப்போ கோச்சாரத்துல நம்ம என்ன பண்றோம், சனி வக்கரத்துல இருக்காரு. அப்போ கோச்சாரத்துல வக்கரம் சனியா இருக்கும் பொழுது நம்ம என்ன செய்யணும்? அப்போ அது ரெண்டுமே கம்பேர் பண்ணி வரும்போது தான் அப்போ என்ன ஆகும், அப்பா ஒரு வழியா முடிச்சிட்டோம், பாதச்சனி நமக்கு பலன் உள்ளதாக கொடுக்குது. இருந்தாலும் யாருடைய வீடு, யாரு வக்கரமாயிருக்கிறது? சனீஸ்வரர் வக்கரமாயிருக்கிறார். சனீஸ்வரர் வக்கரமாயிருக்கார். அது அவருடைய சொந்த வீடு. அப்ப சொந்த வீடு வக்கரமாகும் போது அவருக்கு சுப பலனை எப்படி கொடுப்பாரு? எதிரிடை பலனை தான் கொடுப்பார். ஏன்னா வக்கரம்னால நம்ம எதிரிடைங்கிறோம். அப்போ வக்கரம்னா எதிரிடைங்கிறது எதிரிடை பலனை கொடுப்பார். ஓரளவுக்கு கெடுக்க மாட்டார், தடுக்க மாட்டார். சரி விட்டு போகட்டும் ஐயா அப்படிங்கிறாங்களா. சார் 38.5 மார்க் சார், அவன் பாஸா ஃபெயிலா, என்னங்க பண்றது? 100க்கு 40 மார்க் பாஸு, 39.5, 38.5, இதை என்ன பண்றது? அப்போ செகண்ட் பேப்பரை பாரு, ஃபர்ஸ்ட் பேப்பரில் தானே செகண்ட் பேப்பரை பாரு, அப்போ ராசி கட்டத்தை பாரு, செகண்ட் பேப்பர் நவாம்சத்தை பாரு, அதுதான் விதி. அப்போ பாஸ் தானே. வாழ்க்கையை ஜெயிக்க வைக்கணும் ஒரு மாணவனை, வாழ்க்கையை புரிய வைக்கணும் ஒரு மாணவனுக்கு, ஒரு வாழ்க்கை என்ன என்று தெரிய வைக்கணும் ஒரு மாணவனுக்கு. மாணவன் சாதாரண அல்ல, இந்த உலகத்தின் வித்து, இந்த உலகத்தை முன்னோக்கி நடத்தக்கூடிய வித்து மாணவன். சான்றோர்கள் ஆக்கப்படுவது மாணவன், சாணக்கியன் ஆக்கப்படுவது மாணவன், விஞ்ஞானி ஆக்கப்படுவது மாணவன், மெஞ்ஞானி ஆக்கப்படுவது மாணவன், மிகப்பெரிய உயர்ந்த பட்டம் பதவிக்கு உதவிவன் மாணவன். அப்படிப்பட்ட மாணவனுக்கு நம்ம முன்னோக்கி சொல்லி வழிகாட்டுதலாக இருக்கணும். அப்படிப்பட்ட மகர ராசிக்கு பயப்பட வேண்டிய அவசியம் இல்லைங்க. கஷ்டத்தை நீக்கி வந்துட்டீங்க. அது 140 நாள் என்ன ஆக போகுது? அடுத்து பாருங்க, உங்களுக்கு ஒரு முக்கியமான பாயிண்ட். குரு 9ஆம் பார்வையை பார்க்கிறார். குரு 9ஆம் பார்வையை பார்க்கிறாரு. அப்ப குரு உங்களுக்கு குரு வக்கரம் நிச்சயமாக மகரத்துக்கு ஒரு நல்ல நேரம்.
இவ்வளவு நேரம் அவரை பற்றி நம்ம புகழ்ந்தும் இகழ்ந்தும் சொல்லி ஒரு வழியை கொண்டு வந்த பிறகு, ஆனால் அவரும் வந்து உங்களுக்கு ஒரு நல்லதை கொடுக்குறார், அவரும் கொடுக்குறார். அப்போ குரு கண்டிப்பாக ரொம்ப நாளைக்கு அப்புறம் இப்போ தாங்க குரு பலம் வந்திருக்குது. குரு பார்வை 9க்கு வந்திருக்குது. நீண்ட நாள் சொத்தெல்லாம் வந்துடும். நிறைந்த செல்வமாக இருக்க போறீங்க, பாக்கியாதிபதியாக இருக்க போறீங்க, பாக்கிய லட்சுமியாக இருக்க போறீங்க, பயனுள்ள வீடு கட்ட போறீங்க, பயனுள்ள வண்டி வாகனம் வாங்க போறீங்க. மூவபிள் ப்ராப்பர்ட்டி, இம்மூவபிள் ப்ராப்பர்ட்டி எல்லாமே கிடைக்க போகுது கண்டிப்பாக. இவ்வளவு நாள் என்ன கஷ்டம், அதனால தைரியமாக இருங்க. இந்த முறை உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய, என்னதான் சுயமாக இருந்தாலும் சுயம்பு லிங்கம் தானே, மகரமும் கும்பமும் சுயம்பு லிங்கம். அதுக்கு அப்போ எவ்வளோ பவர்னு உங்களுக்கு தெரியும் இல்லையா? நிச்சயமாக கெடுக்க மாட்டோம். அதாவது வரக்கூடிய வருமானத்தை கெடுக்காமல் குறைத்து கொடுக்கக்கூடிய நேரம் தான் மகரத்துக்கும் கும்பத்துக்கும். இப்பயே சொல்லிடுறேன். அப்போ எப்படிப்பட்ட எண்ணெய் வித்துக்கள், விவசாயம், கருப்பு சம்பந்தப்பட்ட அனைத்து பொருள்களும், தார் ரோடாக இருந்தாலும் சரி, சிமெண்ட் ரோடாக இருந்தாலும் சரி, எல்லாமே அவர் தான். எல்லாம் ஈஸ்வரன் தான், சனீஸ்வரன் தான். அந்த மாதிரி இருந்தாலும் சரி, பெட்ரோல் பங்குனாலும் சரி, பெட்ரோல்னாலும் சரி, எண்ணெய் வித்துக்களும் சரி, மரங்கள், தேக்கு மரம், உயர்ந்த மரம், மிகப்பெரிய உயர்ந்த மரங்கள் எதுவாக இருந்தாலும் சரி, எல்லாம் அவர் தான். எல்லாம் அவர் தான் பார்த்துக்கணும். அவர் கண்ட்ரோலில் இருக்குது. அப்போ இந்த மாதிரி தொழிலுக்கு எல்லாம் இப்போ உங்களுக்கு ஒரு நல்ல நேரம். கொஞ்சம் பார்த்துக்கங்க. துலாம் லக்கணம் 5ல் சனி, 4க்கு 5க்குரிய சனி எப்படி இருப்பார் பார்த்துக்கங்க. உச்சம் பெற்ற சனி 5ல் இருக்கார். அப்போ எப்படி இருக்கும் பார்த்துக்கோங்க. அந்த மாதிரி பர்சன்டேஜ் பார்த்துட்டா கண்டிப்பாக இந்த சனீஸ்வருடைய தாக்கங்கள் உங்களுக்கு குறையுமே அன்றி நிறையாது. குருவினுடைய நன்மை நிறைந்து காணப்படும், குருவினுடைய தீமை குறைந்து காயப்படும். திருவோணம் தெத்துப்பட்டி ராஜகாளியம்மன் திண்டுக்கல் அருகில் குருவாயூரப்பன் கோவில், அவிட்ட நட்சத்திரம் கொடுமுடி, கண்டிப்பாக ஒரு முறை கொடுமுடி, சங்ககிரி, அதே மாதிரி அவிட்டம், உத்திராடம் நட்சத்திரம் அனைத்து சிவாலயங்களிலும் எல்லாம் வணங்கி பிராயச்சித்தம் பண்ணி சாங்கியம் பண்ணி வாங்க. ஒன்றுமே செய்ய வேணாங்க. 5 தீபம் போடுங்க, ஒரு 9 பிரதர்சனம் வாங்க. ஒவ்வொரு கோயிலையும் 9 பிரதர்சனம். 9 வந்தாலே நவக்கிரகத்துக்கு வந்துடும், 27 நட்சத்திரத்துக்கு வந்துடும், 12 ராசிக்கு வந்துடும், ஒரு மண்டலத்துக்கு வந்துடும். கண்டிப்பாக பரிபூர்ணமாக நிறைவு. அதனால தான் 16ன்னு சொல்லியிருக்காங்க. என்றும் 16 இருப்பதற்கு 16 பிரதர்சனம் சொல்லியிருக்காங்க. நீங்கள் 9 சுற்று வாங்க. இந்த 9 சுற்று உங்களுக்கு நவகிரகத்தினால் என்னென்ன பிடிப்பு இருக்கோ அதெல்லாம் விலகும். எது நன்மையை தேடி வரும், தீமை விலகி ஓடி வரும். அப்படிப்பட்ட மகராசி நேயர்களுக்கு இது கண்டிப்பாக ஒரு ஊக்கம் அளிக்குமே அன்றி அதில் தொய்வின்றி இருக்கும் என்பது சுவாமியுடைய வாழ்த்துக்கள்.